ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இது Priyas Review. நான் உங்கள் பிரியாங்க. இன்றைக்கி நவரத்னா ஜுவல்லரியோட வீடியோஸில் நம்ம பார்க்க போகிறது ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வீடியோ. காலேஜ் எல்லாமே ஓப்பன் ஆயிடுச்சு. பேரண்ட்ஸ் எல்லாருக்கும் தான் குழந்தைங்களுக்கு சின்ன சின்ன ஜுவல்ஸ் போட்டு விடணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசைப்படுவீங்க. ஆனால் இப்போத்த பொண்ணுங்க பார்த்தீங்க அப்படின்னா ஜுவல்ஸ் போடுறது அதிகமாக விரும்புறதில்ல. ஏன்னா தங்க நகை போடும்போது கொஞ்சம் பெருசாக இருக்கும் இல்லையா, அதனாலேயே நிறைய பேர் வந்து விரும்ப மாட்டாங்க. ஆனால் நவரத்னா ஜுவல்லரியில் பார்த்தீங்கன்னா குட்டி குட்டியாக ரொம்ப அழகழகாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான ஜுவல்ஸ் எல்லாமே இருக்குங்க. இது எல்லாமே சேர்த்து பார்த்தீங்க அப்படின்னா ஜஸ்ட் நாலு கிராமில் செயின், ரிங்கு, ஸ்டெட்டு, உங்களுக்கு மோதிரம் எல்லாமே சேர்த்து நாலு கிராமுக்குள்ளே உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ண முடியும். என்ன ஆச்சரியமாக இருக்கு இல்லையா? ஆமாங்க, எனக்குமே ஆச்சரியமாக தான் இருக்குது. வாங்க நான் வீடியோக்குள்ளே போயிட்டு ஒவ்வொன்றும் உங்களுக்கு வந்து வெயிட் போட்டு அதை போட்டால் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கூட நான் காட்டுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
பாருங்க, நம்ம இன்னைக்கு இந்த காம்போ செட்டு தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கவே ரொம்ப நீட்டாக அழகாக இருக்கு இல்லைங்களா? இந்த செட்டில் ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா பிரேஸ்லெட்டு. பாருங்கள், எவ்வளோ நீட்டாக அழகாக இருக்குது பாருங்கள். காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கே ஏற்ற மாதிரி நல்லா சன்னமாக ரொம்பவுமே வந்து எலகண்ட் லுக்கோட சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அங்கங்கே வந்து பீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. கொக்கி கூட பாருங்கள், எவ்வளோ ஸ்ட்ராங்கான ஒரு சூப்பரான ஒரு கொக்கி கொடுத்துருக்காங்க பாருங்கள். எவ்வளோ நீட்டாக இருக்குது பாருங்கள் இந்த பிரேஸ்லெட் பார்க்குறதுக்கு. இது வந்து உங்களுக்கு ரொம்ப லைட் வெயிட் தான், ஆனால் வந்து சீக்கிரம் கட் ஆகாது. அடுத்து பாருங்கள், ஒரு க்யூட்டான ஒரு ரிங்கு, ரெகுலர் வேருக்கு நல்லாவே இருக்கும். இந்த ரிங்குமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்பவுமே லைட் வெயிட்டான ஒரு ரிங்கு தான். எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். கையில் போட்டால் போட்ட மாதிரி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரிங்கு தான் இது. ஓரளவுக்கு பார்வையாகவே ரொம்ப நீட்டாகவே கொடுத்துருக்காங்க. இந்த ரிங்கில் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் இருக்குங்க, எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம வந்து இப்போ வீடியோக்காக ஜஸ்ட் வந்து டிசைன் இந்த டிசைன் காமிச்சிருக்கோம். வேறு உங்களுக்கு இதே வெயிட்டில் உங்களுக்கு வேறு வேறு கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்க முடியும். பட் பார்க்குறதுக்கு எவ்வளோ நீட்டான ஒரு பீஸ் பாருங்கள். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நெக்கில் போடுற செயின் ரெகுலர் வேருக்கு ரொம்பவுமே நீட்டாக காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கே செஞ்ச மாதிரி ஒரு செயின் தான் இது. இதுலேயுமே வந்து நம்ம அந்த குட்டி குட்டி பீட்ஸ் கொடுத்துருப்பாங்க. நம்மளோட பிரேஸ்லெட் இருக்கு இல்லைங்களா, அதுக்கு அழகாக ஆப்டாக உங்களுக்கு மேட்ச் ஆகும். இந்த செயின் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அழகாக ஒரு ட்விஸ்டில் இருக்கும். அதாவது ட்விஸ்ட்டை கழுத்தில் ட்விஸ்டாக இருக்கும்போது ஒரு நல்ல ஒரு மினுமினுப்போட இந்த செயின் இருக்கும். அதனால் பொண்ணுங்களுக்கு ரொம்பவுமே பிடிக்கும் இந்த செயின். எந்த ட்ரெஸ் போட்டாலுமே நல்லா மேட்ச் ஆகிற மாதிரியான ஒரு செயின் இது. அதனால் எல்லாருக்குமே வந்து ரொம்பவுமே பிடிச்ச மாதிரியான ஒரு டிசைன். அந்த பீட்ஸ் இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து ஒரு ஃபேன்சியான ஒரு லுக்குமே கிடைக்கும் இதில். அதனால யார் வேணாலும் போட்டுக்க முடியும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்னதாக ஒரு ஸ்டெட்டு ஸ்டெட்டு வந்து நம்ம ஹார்ட் ஷேப்பில் குட்டியாக கீழே வந்து ஒரு பீட்ஸோடு நம்ம கொடுத்துருக்கோம். இதுவுமே வந்து அந்த பீட்ஸ் உங்களுக்கு அந்த செயினுக்கு மேட்ச் ஆகும் அப்படிங்கிறதுனால இது நம்ம செலக்ட் பண்ணியிருக்கோம். ஆனால் இதே வெயிட்டில் உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கும், நீங்கள் வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்க முடியுங்க. இது பாருங்கள், ஒரு செட்டாக நீங்கள் வந்து இதை போடும்போது நமக்கு ஆல் ஓவர் எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி ரொம்பவுமே அழகான ஒரு செட்டாக இது மாறிடுச்சு. இது மாதிரி உங்களுக்கு இதே வெயிட்டில் உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் கிடைக்கும். என்ன வெயிட் இருக்குன்னு பார்க்கலாமா? பாருங்க, ஃபஸ்ட்டாக வந்து செயின் பார்க்கலாம். இந்த செயின் பாருங்க, நல்லா ஒரு எயிட்டீன் இன்ச்சஸ் இருக்கிற மாதிரி ஒரு செயினை யாருக்கு வேணாலும் போட்டுக்கலாம். ஷார்ட் செயின் இது. ஒரு கிராம் எட்நூற்றி எழுபது மில்லி, அதாவது ரெண்டு கிராமுக்கும் கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு செயின் கலெக்ஷன். அடுத்து பாருங்க, இதோட பிரேஸ்லெட். இந்த பிரேஸ்லெட் வந்து ரொம்பவுமே நல்லா இருக்குங்க. நிறைய பேர் இதை யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. யூஸ் பண்ணுறவங்க கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ல கூட சொல்லுங்கள். ஒரு கிராம் இருக்கக்கூடிய ஒரு பிரேஸ்லெட்டுங்க. ஒரு கிராம் எண்பது மில்லி மாதிரி தான் இது இருக்குது. அடுத்து ரிங்கு. இந்த ரிங்குமே பாருங்க, ரொம்பவுமே சூப்பராக இருக்கும். இதோட வெயிட் பாருங்க, ரொம்ப ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். முந்நூற்றி எழுபது மில்லி தாங்க இருக்கு, அரை கிராமுக்கும் கம்மியா. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரேட் வைஸ் ஒரு மூவாயிரம் ரூபா, மூவாயிரத்தி ஐநூறுரூபா அந்த மாதிரி தான் வரும். இப்போ இந்த ஸ்டெட்டும் பாருங்க, இந்த ஸ்டெட்டு கூட உங்களுக்கு ஒரு கிராம் முந்நூற்றி எழுபது மில்லி தான் இருக்கு. பட் இதை விடவும் கம்மி வெயிட்ல உங்களுக்கு ஸ்டெட்டுமே கிடைக்குங்க. இப்போ இது எல்லாமே சேர்த்து டோட்டலாக பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே கம்மியான வெயிட்ல தான் இருக்கும். ஆல் ஓவர் எல்லா பீசஸும் சேர்த்தே உங்களுக்கு மொத்தமாகவே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு கிராம் எழுநூற்றி முப்பது மில்லி தாங்க இருக்கு. செம்ம இல்லைங்களா? கண்டிப்பாக வந்து வாங்கிக்கோங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி இருந்தது? கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருந்திருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்துச்சு இல்லைங்களா? ஷேர் பண்ணிக்கோங்க, லைக்கும் பண்ணிக்கோங்க. இவ்வளோ நேரம் வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thanks. Thanks for வாட்சிங்.